அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். நம்மளுடைய சப்ஸ்கிரைபரில் வந்து ஒரு நானூறு பேர் வந்து திடீரென்று புதிதாக சேர்ந்திருக்கிறார். அவர்களுக்கு கண்டிப்பாக வரவேற்கிறேன். காரணம், ஏதோ நம்ம பேசுறது பிடித்திருக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ள இந்த ஒரு நானூறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு மனதுக்கு சந்தோஷம். இருந்தாலும் இது ஒரு முக்கியமான பதிவு. ஒரு ஜாதகத்துல நாம் படக்குன்னு செய்யக்கூடிய பாவம் இது. அஞ்சு நிமிஷத்துல அந்த வேலையை வந்து செஞ்சிருவோம். அதனால வாழ்நாள் ஃபுல்லாக வந்து அந்த கர்மாவை வந்து நம்ம தூக்கி சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இது எல்லா மனிதனும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னா சாதாரணமான விஷயம் கிடையாது. இது ஆண்டி முதல் அரசன் வரை நின்று செயல்பட்டு அந்த செயலை வந்து கனகச்சிதமாக முடிக்கக்கூடிய ஒரு லீலை இந்த லீலை. அப்ப இந்த லீலை வந்து எப்படி நடக்கும் அப்படின்னா, யார் மூலமாக நடக்கும்? கர்மாவின் லீலையை கொண்டு வந்து இழுத்து கொண்டு விடுவது யார் என்று சொன்னால் ராகு பகவான் தான். என்ன சார் அடிக்கடி ராகு பகவானை பத்தி பேசுறீங்க அப்படின்னா, நிறைய விஷயங்கள் வந்து ஒரே வீடியோக்குள்ள பல விஷயங்களை சொல்ல முடியாது. ஒவ்வொரு டாபிக்கும் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க, குறிச்சு வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது வந்து என்ன செய்யும், ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், உங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுக்கும். அப்ப இந்த ராகு பகவான் ஒரு இடத்துல இருப்பார், நம்ம ஜாதகத்துல ஒரு இடத்துல இருப்பாரு. அவர் இருந்து என்ன செய்வாருன்னா, அவருக்கு இடம் இடம் கொடுத்தவர் யாருன்னு பாருங்க. ஒரு கட்டத்துல ராகுவுக்கு இடம் கொடுத்தவர் யாரு, அந்த ராகுக்கு இடம் கொடுத்தவர் வந்து எங்க போய் நேசமாகிறாரோ அந்த தவறை நம்ம செஞ்சிருவோம். ராகுவுக்கு இடம் கொடுத்தவர் யாரோ அவர் எங்க போய் நேசமாகிறாரோ அவர் என்ன த அந்த இடத்தோட ஆதிபத்தியத்துக்கு உண்டான வேலையை நம்ம செஞ்சிருவோம். புரியுதா? அப்ப ராகுவுக்கு இடம் கொடுத்தவன் எங்கே போய் நம்ம ஜாதகத்தில் நேசமாகிறதோ அந்த தவறு நமக்கு வந்து சரளமாக ஈஸியாக கைவந்த கலையாக இருக்கும். கைவந்த கலை. அப்ப அந்த கைவந்த கலை அப்படின்னு சொல்லி வரும்போது அதிலிருந்து அது வந்து காலபுருஷனுக்கு எத்தனாம் இடம், நமக்கு எத்தனாம் இடம், இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில இப்ப ராகு மேசத்தில் இருந்தால், ராகு மேசத்தில் இருந்தால் வந்து என்ன சொல்றான்னா, அந்த மேசத்துக்கு உண்டான செவ்வாய் எங்க போய் நீசமாகிறார்? கடகத்துல போய் நீசமாகிறார். கடகம் உங்களுக்கு எத்தனாவது வீடோ அந்த இடத்தில் வந்து நம்ம படக்குன்னு ஒரு தவறு செஞ்சிருவோம். ராகுக்கு இடம் கொடுத்தவன் நேசமாகின்ற இடம் மேசத்தில் ராகு இருந்தான் என்று சொன்னால் அவன் நேசமாகின்ற இடம் வந்து செவ்வாய் வந்து நேசமாகின்ற கட கடகத்துல வந்து என்ன சொன்னா, அது உங்களுடைய கட்டத்துக்கு என்ன ஆதிபத்தியம் உடையதோ, ரெண்டு குடையவனா மூணு குடையவனா என்ன ஆதிபத்தியமோ அதுல என்ன பிரச்சனை வரும். ஒரு கட்டத்துக்கு ஒரு ரெண்டாம் இடம்னா தனம், மூணாம் இடம்னா புகழ் கீர்த்தி, நாலாம் இடம்னா வண்டி வாங்கணும். இதுல பூரா நம்ம வந்து மாட்டிக்கிட்டு முழிப்போம், அந்த சிக்கலை கொடுத்து விடுவான். அப்ப ராகு பகவான் ரிஷபத்தில் இருந்தால், ராகு பகவான் மேசத்தில் இருந்தா கட செவ்வாய் கடகத்துல போய் நீசமாயிருவாரு. கடகம் எத்தனாவது வீடா வருதோ அந்த வீடு வந்து நமக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு இச்சையை கொடுத்து தவறு செய்ய தூண்டி. அதே ரிஷபத்தில் ராகு. அப்ப ரிஷபத்தில் ராகுன்னா அவர் போய் எங்க போய் நீசமாகிறாரு? கன்னி வீட்டுல நீசமாயிருவாரு, சுக்கிரன் நீசமாயிருவாரு. அப்ப நீசமாகும் போது என்ன செய்யும்? அது உங்களுக்கு எத்தனாவது வீடோ அந்த வீ அந்த வீட்டுல வந்து என்ன செய்யணும், நீங்க அப்பட்டமாக போய் ஒரு தவறு பண்ணிடுவீங்க. அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தொடர்ந்து அந்த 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 கனெக்டிவிட்டி வந்துட்டே இருக்கும். ஒருத்தருக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் நீசமாயிட்டாருன்னு வைங்க, என்ன செய்வீங்க? உங்களுடைய பன்னெண்டாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களால சுத்தமாக இருக்க முடியாது, இருக்க முடியாது. பன்னெண்டாம் பாவம் என்பது அயனசயன போகஸ்தானம். அதில் உங்களுக்கு வந்து என்ன சொன்னா ஏதாவது ஒரு உறவை கொடுத்து கொண்டே இருக்கும், உறவை கொடுத்து கொண்டே இருக்கும். அது இது வந்து கர்மா. அப்ப இதை எப்படி நம்ம டேக்கிள் பண்ணி அதிலிருந்து தப்பிச்சு மேன்மை அடையணும், அதுல பாதிப்புல போய் உட்கார்ந்துடக்கூடாது என்பதுதான் உங்களுக்கு இந்த வீடியோவுடைய சாராம்சமே தவிர வேறொன்றும் கிடையாது. அப்ப நம்ம வந்து என்ன செய்யணும்னா, ரிஷபத்தில் ராகு இருந்தால் அது கன்னியில் நேசம், உங்களுடைய லக்கணத்திற்கு அது எத்தனாம் இடமாக வருகிறதோ அந்த இடத்தில் உங்களுக்கு கர்மா முளைச்சு வந்துடும், கவனமாக இருங்க. அதற்கடுத்து மிதுனத்தில் ராகு. மிதுனத்தில் ராகு அப்படிங்கும்போது முத ஆஹ் புதன் புதன் எங்க போய் நீசமாகிறாரு? லக்கணத்திற்கு அங்க காலபுருஷனுடைய பன்னெண்டாம் வீட்டுல போய் நீசமாயிடுறாரு. அது உங்களுக்கு எத்தனாம் இடமோ அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பிரச்சனை தன்மைகள், நீங்கள் அதுல மீள முடியாது, மீள முடியாதும்மா. சார் நான் வேணும்னு எந்த தப்பும் செய்யலை சார், ஒரு பெக்கு தான் சார் போட்டேன், பிறகு நூறு பெக்கு வந்துருச்சு அப்படின்னா.
அப்படி கொண்டு இது இழுத்து விட்டுரும். அப்ப அதற்கடுத்து கடகம், கடகத்தில் ராகுவா, கடகத்தில் ராகு அப்படின்னு சொல்லி வரும்போது சந்திரன் எங்க நேசமாவார், விருச்சிகத்தில் நேசமாவார். உங்களுடைய லக்னத்துக்கு அது எத்தனாம் இடமோ அந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை தீர்க்க முடியாத வாழ்நாள் ஃபுல்லா அந்த மண்டை உள்ளு மட்டும் அந்த பிரச்சனையில நீங்கள் வந்து மதில் மேல் பூனையாகவே கொஞ்சம் வயசாகி பக்குவமாயிட்டீங்கன்னா என்ன செய்வீங்க, இந்த வயசுக்கு பிறகு இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மனச்சஞ்சலம் இருக்கும். இருந்தாலும் அந்த ஆசை என்பது அறவே ஒழிக்க முடியாது. இது சத்தியமான உண்மை. ஓகேவா? அதற்கடுத்து சிம்மத்தில் ராகு, சூரியன் நேசமாகிற இடம் துலாம். துலாம் வந்து என்ன சொன்னா அந்த புறம், துலாம் வந்து அந்த புறம், அந்த புறம் தான். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து யார் ஐப்பசி மாசம் போய் பிறந்து விட்டார்களோ அவர்கள் அந்த அந்த புறத்தில் வந்து பெரிய வந்து ஜாம்பவானாக இருந்து இப்பிறப்பில் வந்து ஐப்பசி மாசம் போய் பிறந்துருவாங்க. இன்னமும் அந்த தொ விட்டகுறை தொட்டகுறை என்ன சொல்லனா அந்த புற யோகம் இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதை அவர்களால் விடலாம் முடியாது. அது ஒரு இயற்கையின் விதி. அதற்கடுத்து கன்னி, கன்னிக்குண்டான புதன் நேசமாகின்ற, கன்னிக்குண்டான கன்னியில் ராகுன்னா கன்னிக்குண்டான புதன் நேசமாகின்ற இடம் மீனம், பன்னெண்டாம் இடம், காலபுருஷனுடைய பன்னெண்டாம் இடம். அந்த பன்னெண்டாம் இடம் நமக்கு எத்தனாம் இடமாக வருகிறதோ அந்த இடத்தில் உங்களுக்கு என்ன சொன்ன ஒரு வீழ்ச்சி, ஒரு அந்த இடத்துல இருந்து மீள முடியாத ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை தன்மைகளை நீங்கள் பண்ணிக்கொண்டே இருப்பீர்கள். அதுக்கடுத்து துலாம், துலாமுக்கு உண்டான சுக்கிரன் நீசமாகின்ற இடம் எங்கே? பன்னெண்டாம் இடம், லக்னம் காலபுருஷனுடைய லக்னத்துக்கு ஆறாம் இடம். அப்ப என்ன சொல்றாங்க, நீங்க அயனசயன போகஸ்தானத்துல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும், உங்க கர்மா வந்து தொடர்ந்துட்டே வரும். அதுக்கடுத்து விருச்சிகம், விருச்சிகத்துக்கு உண்டான செவ்வாய் விருச்சிகத்துல ராகுனா விருச்சிகத்துக்கு உண்டான செவ்வாய் நீசமாகிறான்னு கடம் க கடகம், கடகம் காலபுருஷனுடைய நாலாம் இடம். உங்களுடைய லக்கணத்துக்கு எத்தனாம் இடமாக வருகிறதோ அந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. அந்த இடத்துல தான் நீங்க பாவம் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, இதில் மாத்தலாம் முடியாது. அதிலிருந்து மீண்டு வருவதற்கு தான் இந்த வழி. அதுக்கடுத்து தனுசு, விருச்சிகம், விருச்சிகம் சொல்லியாச்சு. தனுசு, தனுசுக்கு உண்டான குரு நீசமாகிற இடம் காலபுருஷனுடைய பத்தாம் இடமாகிய மகரம். அந்த மகரத்துல போய் அது நீசமாயிரும். அது நம்ம லக்கணத்துக்கு எத்தனாம் இடமோ அந்த இடத்துல நமக்கு வந்து என்ன சார் தீராத ஒரு பிணிவீடைகள் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதிலிருந்து தப்பிப்பதற்கு தான் இந்த பதிவு. அதுக்கடுத்து மகரம், மகரத்துக்கு உண்டான சனி மேசத்துல போய் நீசமாயிடுவார். நீசமாயிட்டார்னா அது நம்ம லக்கணத்துக்கு எத்தனாம் இடமாக வந்து அந்த மேசம் வருகிறதோ அது சார்ந்த விஷயத்தில் அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு கர்மாவை, கர்மாவின் பாதிப்பு நம்மளால் அந்த செயல், அது உயிர்காரகமாக இருந்தாலும் சரிதான், பொருள்காரகமாக இருந்தாலும் சரிதான், அங்க பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். இது சத்தியமான உண்மை. அதுக்கடுத்து கும்பம், ஆஹ் கும்பத்துக்கு உண்டான சனி வந்து மேசத்துல தான் போய் நீசமாவாரு. அப்ப நீசமாகும் போது என்ன சொன்னான்னா அது நம்ம லக்கணத்திற்கு எத்தனாம் இடமாக வருகிறதோ அந்த இடத்தில் தான் நம்மளுடைய பாவ மூட்டைகளை வந்து நம்ம அவுத்து அவுத்து வைப்போம். ஆனா அது சுகமா இருக்கும்.
சுகமா இருக்கும். அவுத்து அவுத்து வைக்கிறது சுகமா தானே இருக்கும். அப்ப சுகமா இருந்துட்டுன்னு சார் அது பின்னாடி தொடர்ந்துகிட்டே வரும். அதற்கு நீங்க கப்பம் கட்டிக்கிட்டே வரணும், வேற வழியெல்லாம் கிடையாது. அதுக்கடுத்து மீனம். மீனத்திற்கு உண்டான குரு நீசமாகிறன்னா மகரம். அப்ப அந்த மகரம் உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியமாக வருகிறதோ அந்த இடத்தில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை என்பது கண்டிப்பாக உண்டு. அது உயிர்காரகமாக இருக்கலாம் அல்லது பொருள் காரகமாக இருக்கலாம். இதெல்லாம் யாரும் மறந்துடாதீங்க. இது வாழ்க்கையுடைய ஒரு முக்கியமான பிரச்சனைக்குரிய விஷயம். ஆபத்தும் அங்கே இருக்கிறது. அதே சமயத்தில் வந்து ராகுக்கு இடம் கொடுத்தவன் நேசமாகின்ற இடத்துல ஒரு சுகமும் இருக்கும். அந்த சுகம் என்பது கர்மாவின் பதிவு. கர்மாவின் பதிவு. ஒவ்வொருத்தரும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதை இப்படியே செக் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னு வைங்க, கண்டிப்பாக நாம் எதன் மூலம் வீழ்ச்சி அடைவோம் என்பதை தெரிந்து கொண்டு அதை எவ்வளவு தூரத்திற்கு நாம் கட்டுப்படுத்த வேண்டுமோ கட்டுப்படுத்த வேண்டுமோ எவ்வளவு தூரத்திற்கு வந்து என்ன சொன்னா கட்டுப்படுத்த வேண்டுமோ அந்த கட்டுப்படுத்தி கொண்டு போனால்தான் உங்களுடைய பின் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா பிரச்சனை வராமல் நிம்மதியாக இருக்க முடியும். காலத்திற்கும் நான் உயிருள்ள வரை இந்த தவறையும் இந்த இச்சையையும் நான் செயல்படுத்தி கொண்டே இருப்பேன் என்று சொன்னால் அது வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா பெரிய பிழைகளையும் சங்கடங்களையும் நம்மளை வந்து உட்படுத்தி மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றாங்க நம்மளையே என்ன செய்யும், ஒரு ரொம்ப மனம் நொந்து ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் வந்து இந்த ராகு பகவானுக்கு இடம் கொடுத்தவர் நேசமாகின்ற இடம் வைக்கும். இதுல பெரிய அவமானங்கள்லாம் எல்லாரும் பட்டிருப்பீங்க, வெளியே தெரியாது, வெளியே தெரியாது, பெரிய அவமானங்கள்லாம் பட்டிருப்பீங்க. அந்த கிரகம் யார், அந்த கிரகம் எங்க போய் நீசமாகுது, இதெல்லாம் நீங்க வந்து என்ன சொன்னாலும் செக் பண்ணி அந்த அவமானங்கள் ஒன்று மனதளவில் பட்டிருக்கலாம், இல்லை பப்ளிக்காவே பட்டிருக்கலாம், அல்லது என்ன சொல்லலாம்னா இன்னும் அப்படி நெரிச்சு நெரிச்சு நெரிச்சுன்னு குத்தி கொண்டிருக்கிற ஒரு ஆதிபத்தியம் கண்டிப்பாக இருக்கும். அப்ப ராகுக்கு இடம் கொடுத்தவன் ராகுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடம் பெரிய பேராபத்துக்குடையது. அதில் மிக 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 கவனமாக இருங்கள். அது காலபுருஷனுக்கு எத்தனாம் இடம் என்பதை பார்த்து கொள்ளுங்கள். பிளஸ் லக்கணத்திற்கு எத்தனாம் இடம் என்பதை பார்த்து கவனமாக. அது என்னது இது இந்த இது சொல்லுவாங்களே, ஏதோ அடியில பதிச்சு வச்சா கால் வச்சா உடனே வெடி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மோசமான ஒரு அமைப்பு உடையது. அதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.